கரூர்லேயே வயிறு சம்மந்தப்பட்ட எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நம்ம கரூர் கேஸ்ட்ரோ ஃபவுண்டேஷனுக்கு வந்துருங்க. ஏன்னா கரூர்லேயே வயிறு சம்மந்தப்பட்ட நோய்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இதுதான் மக்களே. இந்த ஹாஸ்பிட்டலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா advance level laparoscopy and endoscopy ஃபெசிலிட்டிஸ்லாம் இங்கே இருக்கு. லாப்ரோஸ்கோபி மூலியமா பித்தப்பை கற்கள், அப்பெண்டிக்ஸ், குடல் தொந்தரவுகள், ஹெர்னியா அதாவது குடல் இறக்கம் போன்ற எல்லா ப்ராப்ளம்ஸுக்கும் இங்கே சர்ஜரி பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 1லேருந்து 2 நாளுக்குள்ள ஆப்ரேஷன் முடிஞ்சு நீங்கள் வீட்டுக்கே போகிற அளவுக்கு பர்ஃபெக்டான எக்ஸ்பீரியன்ஸ்டு டாக்டர்ஸோட சர்ஜரி பண்ணுறாங்க. அதே மாதிரி அட்வான்ஸ் லெவல் எண்டோஸ்கோபி ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குங்க. இது இல்லாமல் வயிற்றுல என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஈவன் கேன்சர் அதாவது புற்றுநோய்க்கு கூட ரொம்ப ஈஸியாக ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே ஃபைண்ட் அவுட் பண்ணுற மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இங்கே இருக்குது. நீங்கள் அட்மிட் ஆகுறீங்கன்னா அதுக்கான ரூம் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் நீங்கள் ஒரு டெஸ்ட் பண்ணணுன்னா அதுக்கான டெஸ்டிங் ஃபெசிலிட்டிஸ், அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்னு A to Z எல்லாமே இங்கேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வயிறு சம்மந்தப்பட்ட என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி நீங்கள் கரூர் கேஸ்ட்ரோ ஃபவுண்டேஷனை விசிட் பண்ணுங்கள்.